இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் திருவசனம். இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று ஆண்டவருடைய தோற்ற மாற்றம் என்னும் விழாவை நாம் நினைவு கூறுகிறோம். ஆண்டவர் இயேசுவிடம் நமக்காக ஜெபித்துக் கொள்வோம். நம் தேவைகள் ஒவ்வொன்றாய் எண்ணி அவர் பாதப்படியில் வைத்து மன்றாடி கேட்போம். நமக்கு துணை புரிவார் இயேசு. அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள்? இன்று ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி புதன்கிழமை அல்லவா? நன்றாக இருக்கிறீர்களா? ஆண்டவர் இயேசு துணை இருப்பார். அன்னை மரியாள் உங்கள் மன்றாட்டுக்களுக்காக இயேசுவிடம் இன்று நிச்சயம் பரிந்து பேசுவார். மனமகிழ்ச்சியாய் இருங்கள் நண்பர்களே. ஆசிர்வாதமாய் உணருங்கள், பாசிட்டிவாய் பேசுங்கள். ஆண்டவர் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிக்கிற தேவன் அல்லவா? இதுவரை எத்தனையோ ஆசிர்வாதங்களை கொடுத்திருக்கிறாரே. கல்வி, உடல் சுகம், பெற்றோர், வீடு, வாகனம், குழந்தை செல்வங்கள், தொழில், உறவுகள், இது அனைத்துமே ஒவ்வொரு விதமான ஆசிர்வாதங்கள் தான். இவற்றுள் சில உங்களுக்கு இருக்கலாம், கிடைத்திருக்கும். நன்றி இயேசுவே என்று மனமாற துதியுங்கள். சில காரியங்கள் இன்னும் என் வாழ்க்கையில் நிறைவேறவில்லையே என்று நினைக்கிறீர்களா? தினமும் அதற்காக தவறாமல் ஜெபியுங்கள். இயேசு நிச்சயம் சீக்கிரமே தந்து ஆசிர்வதிப்பார். நீங்களும் நிச்சயம் ஆசிர்வாதமாயிருப்பீர்கள். எங்கே சகோதரி, சில ஆண்டுகள் முன்பு வரை நல்ல நிலையில் இருந்தோம், இன்று கொஞ்சம் நிலைமை சரியில்லை என்று நினைக்கிறீர்களா? கவலை வேண்டாம் நண்பர்களே. நீதிமானின் சிரசில் நிச்சயம் தேவ ஆசீர் தங்கும் என்று வசனம் கூறுகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் தானியேல் நூலில் நாம் வாசிக்கிறோம். தானியேல் பரலோகம் மற்றும் ஆண்டவர் இவர்களை பற்றி ஓர் காட்சியை காண்கிறார். அந்த காட்சியில் அவர் என்னவெல்லாம் உணர்ந்தார் தெரியுமா? இயேசுவுடைய ஆடை வெண் பனி போல் இருந்ததாம், தலைமுடி பஞ்சு போல் இருந்ததாம். பல ஆயிரம் தூதர்கள் அவருக்கும் தந்தை கடவுளுக்கும் தூய ஆவியானவருக்கும் பணிபுரிந்து கொண்டு இருந்தார்களாம். இந்த காட்சியைத்தான் கனவாய் கண்டார் தானியேல். இதே காட்சியை ஒரு நிமிடம் நாமும் கண்களை மூடி நம் மனதில் ஓட்டி பார்த்தோம் என்றால் அப்படியே பரலோகத்தில் இருப்பது போல் தோன்றும் அல்லவா? அப்படித்தானே? ஆம் நண்பர்களே, ஆட்சி, மாட்சி, அரசு அனைத்தும் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டன.
அவருடைய ஆட்சி என்றுமே உள்ளது, அதற்கு முடிவே கிடையாது. அவருடைய அரசு அழியவே அழியாது. நாம் அவருடைய மக்கள். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? எந்த இனம், நாடு, மொழி, எந்த எந்த பிரிவும் இல்லாமல், எந்த ஒரு பாராபட்சமும் இல்லாமல் இயேசுவை வழிபட வேண்டும். சரி, சிறியவரோ பெரியவரோ இளைஞரோ நடுத்தர வயதோ, நீங்கள் யாராக இருந்தாலும் படிக்கலாம் அல்லது வேலை செய்யலாம் அல்லது வீட்டில் இருக்கலாம். ஆண்டவருக்கு என்று ஒவ்வொரு நாளும் நேரம் ஒதுக்குங்கள். நேரம் ஒதுக்கி காலையில் ஒரு பதினைந்து நிமிடம் ஒரு பாய் விரித்து முழங்கால் படியிட்டு நித்திய சுதிக்குரிய என்னும் ஜெபத்தை தலைவணங்கி பாடி ஆராதித்து ஒரு பத்து வசனம் வாசியுங்கள். ஒரே ஒரு பரலோக மந்திரம், மூன்று அருள் நிறைந்த மரியே ஜெபம் என்று ஜெபித்து அந்த நாளை அதன் தேவைகளை இயேசுவின் பாதப்படியில் சமர்ப்பியுங்கள். இயேசுவிடம் கேளுங்கள், அவர் தருவார். இரவிலும் அதே போல் எல்லா வேலைகளையும் சுறுசுறுப்பாக முடித்துவிட்டு ஒரு இருபது நிமிடம் குடும்பமாய் அமர்ந்து ஒரு பாடல் பாடி ஒரே ஒரு ஜெபமாலை செய்து அடிப்படை ஜெபங்களை செய்து இவற்றை குடும்பமாய் சொல்லுங்கள். உங்களின் மன்றாட்டுக்களை சின்ன சின்ன பேப்பரில் எழுதி வீட்டில் உள்ள ஜெப பீடத்தில் பைபிள் மேல் வையுங்கள். தினமும் வெளியில் கிளம்பும் போது, ஜெபிக்கும் போது, குடும்ப ஜெபம் செய்யும் போது ஞாபகப்படுத்தி அந்த காரியத்திற்காக ஜெபிக்க இந்த பழக்கம் உதவும். நான் அப்படித்தான் செய்கிறேன். இப்படி கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்து டைமுக்கு மற்ற வேலைகளை முடித்துவிட்டு ஜபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்களேன். உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். உங்கள் உள்ளம் களிகூறும். கார் இருள் மேகம் உங்கள் குடும்பத்தை விட்டு விலகும். இயேசு ஒரு முறை பேதுரு, யோவான், யாக்கோபை அழைத்து கொண்டு மலை மீது ஜெபிக்க செல்கிறார். அப்போது அங்கே ஒலித்த ஒரு குரல் என்ன கூறுகிறது தெரியுமா? இவரே என் மைந்தர், நான் தெரிந்து கொண்டவர், இவருக்கு செவிசாயுங்கள் என்று கூறுகிறது. தன் மகனுக்கு செவிசாய்ப்பவர்களை தந்தை கடவுள் என்றுமே மறக்க மாட்டார். மகிமையான இடத்தில் வைப்பது உறுதி. சரியா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, வெண்மையானவரே, மாட்சி நிறைந்தவரே, தினமும் ஜெபத்தின் மூலம் உம்மோடு நாங்கள் இணைந்திருக்க எங்கள் பிரச்சனைகளையெல்லாம் மெழுகு போல கரைத்து தாரும் இயேசுவே. இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்று அன்று மலை மீது நீர் குரல் கொடுத்தீரே, அந்த குரல் இன்று எங்கள் செவிகளில் ஒலிக்கட்டும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் இயேசுவின் குரலுக்கு செவி கொடுத்து வாழ எங்களுக்கு உதவும் ஆண்டவரே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.